உதகையில் செய்தி மக்கள் தொடர்பு துறையின் சார்பில் அமைக்கப்பட்ட தமிழ்நாடு அரசின் சாதனைகள் மற்றும் நலத்திட்டங்கள் குறித்த சிறப்பு புகைப்பட கண்காட்சியை சுற்றுலாத்துறை அமைச்சர் க. ராமச்சந்திரன் துவக்கி வைத்து பார்வையிட்டார். நீலகிரி மாவட்டம் உதகை பழங்குடியினர் பண்பாட்டு மைய வளாகத்தில் செய்தி மக்கள் தொடர்பு துறையின் சார்பில் தமிழ்நாடு அரசின் சாதனைகள் மற்றும் நலத்திட்டங்கள் குறித்த சிறப்பு புகைப்பட கண்காட்சியை தமிழ்நாடு சுற்றுலாத்துறை அமைச்சர் க. ராமச்சந்திரன் திறந்து வைத்து பார்வையிட்டார். இந்த புகைப்பட கண்காட்சியில் தமிழ்நாடு மாநில ஊரக மற்றும் நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம், கூட்டுறவுத்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலகம், மாவட்ட தொழில் மையம், தோட்டக்கலைத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளின் சார்பில் ரூபாய் ஒன்று புள்ளி நான்கு இரண்டு கோடி மதிப்பிலான ஐம்பது பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை சுற்றுலாத்துறை அமைச்சர் வழங்கினார். மேலும் இந்த சிறப்பு புகைப்பட கண்காட்சியில் மகளிர் திட்டம், சமூக நலத்துறை, மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை, வனத்துறை, ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டம், குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலகம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளின் சார்பில் செயல்படுத்தப்பட்டு வரும் திட்டங்கள் குறித்து கண்காட்சியில் அரங்குகள் அமைக்கப்பட்டிருந்தது. இன்று துவங்கிய இந்த சிறப்பு புகைப்பட கண்காட்சி ஏழு நாட்கள் நடைபெறவுள்ளது. முன்னதாக நீலகிரி மாவட்ட செய்தி மக்கள் தொடர்பு துறையின் சார்பில் அதிநவீன மின்னணு விளம்பர வாகனத்தின் மூலம் தமிழ்நாடு அரசின் சாதனைகள் மற்றும் சிறப்பு திட்டங்கள் விளக்கும் வகையில் திரையிடப்பட்ட குறும்படத்தினை சுற்றுலாத்துறை அமைச்சர் பார்வையிட்டார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட துணை ஆட்சியர் கௌஷிக், கூட்டுறவு சங்கங்களின் இணைப்பதிவாளர் தயாளன் உள்ளிட்ட அரசு துறை அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர்.
இந்த தடவை அந்த இவங்களுக்கு மக்களுக்கு வீடு கட்டி கொடுக்கறது மாத்திரம் கிட்டத்தட்ட எத்தனை வீடு சொல்லுங்க சார்? கிட்டத்தட்ட நானூறு வீடு வரும். பழங்குடி மக்களுக்கு மாத்திரம் எந்த காலத்திலுமே வராத அளவுக்கு முந்நூற்றி ஐம்பது வீடு இந்த வருஷம் இப்ப கட்ட போறோம். எந்த ஒரு திராவிட மாடல் ஆட்சியை எல்லோருக்கும் எல்லாம் என்ற ஒரு நோக்கத்தோடு நடத்தி கொண்டு வருவது நாம் அனைவருக்கும் தெரியும். இந்த நிகழ்வில்
செல்வன் பாபி லெஸ்லி.
தம்பி இங்க பாரு. அம்மா அம்மா இங்க பாரு.
வங்கிக் கடன் இணைப்பு பத்து லட்சத்துக்கான ஆணை வழங்கப்படுகிறது.
அம்மா இங்க பாருங்க, இங்க பாருங்க. நில்லுங்க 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 அப்படியே நில்லுங்க.
மருத்துவ காப்பீடு அட்டை வழங்கப்படுகிறது. அடுத்து திருமதி சரண்யா.
அம்மா இங்க பாருங்க.
அடுத்து மாவட்ட அடுத்து தோட்டக்கலைத்துறையின் சார்பில் சிப்ப கொண்டு அறைக்கு மானியமாக ரெண்டு லட்சத்திற்கான ஆணை வழங்கப்படுகிறது. அடுத்து பதிமூணு லட்சத்து ஐம்பதாயிரம் மதிப்பில் புதிய தொழில் தொடங்க கடன் உதவி வழங்கப்படுகிறது.